Hi friends, welcome back to our YouTube channel Klassic Lifestyle. மால்டான்னு சொன்னாலே நம்ம நினைவில் வர்றது மெடிவல் சிட்டிஸ், கிளிஃப்ஸ், பீச்சஸ்னு நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெண்டு பிளேசஸ் மால்டாவோட ட்ரூ லைஃப் ஸ்டைலை உங்களுக்கு ஒரு இயற்கையோட அற்புதமாக காட்ட போகுது. So welcome back to Marsaxlokk's fishing village and world famous Blue Grotto. Marsaxlokk அப்படின்னா இந்த இடம் என்ன? மார்ஷலாக்ஸுங்கிறது மால்டாவோட சதர்ன் கோஸ்டில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் Fishing village. இங்கே ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இல்லை, ஷாப்பிங் மால்ஸ் இல்லை, ஆனால் வுடன் fishing boats, ஒரு அமைதியான ஹார்பர், அதுக்கப்புறம் கடலோட வாசம் அண்ட் ஒரு அமைதியான மெதுவான ஒரு வாழ்க்கை இங்கே நம்மளால் பார்க்க முடியும். மால்டாவோட ஃபிஷிங் இண்டஸ்ட்ரிக்கான ஹார்ட்டுன்னு இதுவரை ஃப்ரெஷ் ஃபிஷ் சப்ளை ஃபுல்லாகவுமே இந்த மேஜர் சோர்ஸ், ஃபிஷ்ஷோட மேஜர் சோர்ஸே மார்ஷலாக்ஸ் தான். ஸோ மார்ஷலாக்ஸோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாமா? மார்ஷலாக்ஸோட ஹிஸ்ட்ரி ரொம்ப பழசு. ஏன்னா ஃபொனீஷியன்ஸ் ஆல்மோஸ்ட் த்ரீ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த ஹார்பரை ஒரு இயற்கையான போர்ட்டாவே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோமன்ஸ், அரப்ஸ் எல்லாருமே இந்த பிளேஸுக்கான ஸ்ட்ராட்டஜிக் ஹார்பராக பார்த்துருக்குறாங்க. மார்ஸ் அப்படின்னா அரபிக்கில் போர்ட்டுன்னு அர்த்தம், லாக்ஸ் அப்படின்னா சவுத் விண்டுன்னு அர்த்தம். ஸோ மார்ஷலாக்ஸ் அப்படின்னா சவுத் விண்டோட போர்ட்டுன்னு அர்த்தம். இங்கே வந்து போட்ஸை அதிகமாக நம்ம பார்க்க முடியும். அதை வந்து luzzu boats அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மார்ஷலாக்ஸோட லோக்கல் ஃபிஷிங் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே காலையில் வந்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரெஷ் ஃபிஷ் எல்லாமே கிடைக்கும். Tuna fish, sword fish, octopus எல்லாமே டைரெக்டாக போட்லேருந்து மார்க்கெட்டுக்கு வரும். ஸோ சண்டே இந்த ஃபிஷ் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறனால most of the tourist Sunday இங்கே வருவாங்க. மார்ஷலாக்ஸில் சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணலாம், அது ரெக்கமெண்டட் தான். இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஃபுட் எல்லாமே ரெஸ்டாரண்ட்டோட ரெசிபிஸ் கிடையாது, இதெல்லாமே ஃபிஷர்மேனோட ரெசிபீஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Blue Grotto. Blue Grotto அப்படிங்கிறது ஒரு அமைதியான வில்லேஜ் லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து வாட்டர் ரொம்ப நேச்சுரல் வாட்டராக இருக்கிறதுனால இது வந்து ப்ளூ கலரில் நமக்கு தெரியும். ஸோ இந்த இதுதான் Blue Grotto. மால்டாவோட சவுத் கோஸ்டில் இருக்கிற சீ கேவ்ஸை நீங்கள் வந்து பார்க்க முடியும். சன்லைட் வாட்டருக்குள்ளே ரெஃப்ளெக்ட் ஆகும்போது இந்த கேவ்ஸே வந்து ஃபுல்லாக ப்ளூவாக க்ளோ ஆகும். அதுதான் வந்து Blue Grotto அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு போட் டிரைவ் எடுத்து நம்ம கேவ்ஸை ஃபுல்லாக ரெஃப்ளெக்ட் ஆகிற கலர்ஸ் கேமராவில் கேப்சர் பண்ண முடியும். நம்ம போன டைம் ரொம்ப ஈவினிங்குங்கிறனால அன்றைக்கி லைட்ஸ் கம்மி ஆயிடுச்சு. ஸோ நமக்கு அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. ப்ளூ குரோட்டோட பீ ஒரு ஒரு பீச் இல்லை, ஆல்மோஸ்ட் இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி தான் வந்து இங்கே இருக்கிறவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், மியூசிக் இருக்காது, வெறும் அந்த வேவ்ஸு அந்த லைட்டு. கரெக்டான டைமிங்கில் போனீங்கன்னா நம்ம வந்து நல்லாவே இங்கே என்ஜாய் பண் பண்ணக்கூடியதுக்கான இருக்கும். ஸோ மார்ஷலாக்ஸ் நமக்கு காமிக்கிறது மால்டாவோட மனுஷ வாழ்க்கையை, ப்ளூ கிரிட்டோ நமக்கு காட்டுறது மால்டாவோட இயற்கையின் மேஜிக்கு. இந்த ரெண்டையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மால்டாவில் malta உங்களுக்கு பார்த்தது மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் யூரோப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.